அழகிகள் கோடி உன் பாதம் தழுவலாம் வாடி. அட தளிர் மலரே உன் மயக்கம் போடி புரியாதா என்னை பால்வாசாவா இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் பாரு. சந்தன தென்றலே ஜன்னல்கள் தெண்டித்தல் நாயமா நாயமா. பாருங்க, என் என் ஃப்ரெண்ட் ஆயிட்டாளா? என் இவ காயில வந்த வெள்ளச்சி என் கூட ஃப்ரெண்ட் ஆகி என்னை கிட்ட வர்றா பாருங்க, அம்மாட்ட வர்றா பாருங்க. அச்சோ, என்னை பத்தி அறிவிலே உன்னை யாரையும் ரோட்ல விட்டுட்டு போனா ரோஸ் கொல்லியில முட்டை ரோஸ் கொல் விட்டுட்டு போயிட்டானா? பரவாயில்ல தங்கமயிலே, நீ என்ன என்ன அவனையும் பார்த்துக்கிற சரியா? நீ இனிமேல் இங்கே இரு, அம்மா கூடயே இரு. அம்மா பார்த்துட்டு உனக்கு எத்தனை பூவா வேணுமோ அத்தனை பூவா போடுறேன். என்ன சாமி, என்ன சாமி, என்ன சாமி? அம்மாட்ட வரியா சாமி? சாமி, ஏன் சாமி இத்தனை நாள் ரோட்ல இருந்தியா சாமி? உன்னை யாருமே பார்க்கலையா சாமி? நான் பார்த்துக்கிறேன் சாமி. சரியா சாமி? ஆஸ்பத்திரிக்கு போகலாம் சாமி, ரெண்டு நாள் கழிச்சு போகலாம் சாமி. நான் ஊசியெல்லாம் போட்டு விடுறேன் சாமி. சரியா தங்கப்பிள்ள? அச்சோ, என்னை பார்த்து அறிமையில எப்படி ஃப்ரெண்ட் ஆகிட்டா பாருங்க. என் கூட எவ்வளோ ஃப்ரெண்ட் ஆகிட்டா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.